வேதத்தின் மையம், ஆன்மீகத்தின் வழிகாட்டி. இது ஓம் சிவதந்திரம்.
ஓம் சிவதந்திரம் கணபதி உபாசனை மந்திரம். வணக்கம். இது உங்கள் ஓம் சிவதந்திரம் சேனல். இன்று நாம் ஒரு முக்கியமான உபாசனை மந்திரத்தை கேட்கப் போகிறோம். ஓம் கணபதி உபாசனை மந்திரம். உங்கள் மனதையும் உள்ளத்தையும் அமைதிப்படுத்துங்கள். விநாயகரை மனதில் கொண்டு இதை ஜபியுங்கள். கணபதி மந்திரம். ஓம் கம் கணபதயே நம. ஓம் வக்கிரதுண்டாயகும் ஓம் லம்போதராய நம. ஓம் கணானாம் த்வா கணபதிம் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரஹ்மணாம் பிரஹ்மணஸ்பத ஆன ருண்வன்னூதிபி சீத சாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதையே நம. இந்த மந்திரங்களை தினமும் பக்தியுடன் ஜபியுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படும். இது உங்கள் ஓம் சிவதந்திரம் சேனல். இப்படிப்பட்ட தெய்வீக வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. விநாயகர் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும்.
ஓம் சிவா தந்திரம். சிவனின் அருளுடன் உங்கள் ஆன்மீக பயணத்தை தொடங்குங்கள். ஒவ்வொரு மந்திரமும் தந்திரமும் உங்கள் உள்ளத்தை நிமிர்த்தும். இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவ
ஓம் சிவதந்திரம் யூடியூப் சேனலில் ஞானம் நிரம்பிய தெய்வீக வீடியோக்கள், மந்திரங்கள், சாஸ்திர ரகசியங்கள் மற்றும் ஆன்மீக அறிவுரைகள் பகிரப்படுகின்றன. இந்த பக்தி பயணத்தில் நீங்கள்.